ஸ்ரீலங்கா மாதிரி நம்ம ஆயிடக்கூடாதுன்னு. பாகிஸ்தான் ஸ்ரீலங்கா ஆனது தமிழகத்துக்கு ஆயிடக்கூடாது. அதை நம்ம பார்த்தோம்னா அதுக்கு பதில் கிடைக்கும். பொருளாதார நிலையில வந்து இப்படி தான் பாகிஸ்தானில் வந்து இந்தியாவோட பெட்ரோல் விலை கம்மியாக இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க பாகிஸ்தானில் பெட்ரோல் விலை கம்மியாக இருக்குது, இந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய இது வரி சலுகைகள் கொடுத்துச்சு அரசாங்கம். கடைசியில் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகும்? போன வருஷம் 90 லட்சம் கோடி கடன் வாங்கணும். இந்த வருஷம் 1,43,000 கோடி கடன் வாங்கியிருக்கோம். 7,26,000 ரூபாய் கோடி கடனில் இருக்கோம். கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 1,20,000, கிட்டத்தட்ட ஒரு 8,50,000 கோடி கடனில் தமிழக அரசு இருக்கிறது. இதுக்கு நம்ம கட்டுற வட்டி கிட்டத்தட்ட 9%, 8.8லேருந்து 9% வட்டி கட்டுறோம் நம்ம. இந்த வருஷம் 51,000 கோடி கட்டியிருக்காங்க. அடுத்த வருஷம் 63,000 கோடி கட்டுவாங்க. இப்போ 90 லட்சத்துலேருந்து கடன் 146 லட்சம் ஆயிடுச்சு. இந்த 146 லட்சம் கோடிங்கிறது வந்து நம்ம வருவாயில 50%. அடுத்த வருஷம் இது வந்து 2 லட்சம் கோடி ஆகலாம். இன்னொரு 3 வருஷத்துல ஒரு 11 லட்சம் அல்லது 12 லட்சம் கோடி ஆயிடுச்சுன்னா அரசாங்கம் என்ன பண்ணும்? இபியோட சார்ஜ் ஏற்றி ஆகணும். 1000 ரூபாய் கொடுக்கறது தப்பா சரியாங்கிறத விட 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு எந்த அடிப்படையில் அவங்க நிர்ணயம் பண்ணாங்க? ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது அரசியல்ல வந்து ஓட்டு போடும்போது ஒரு வாக்குறுதி கொடுத்தோம். 1000 ரூபாய்க்கு பொருளாதார ரீதியாக வந்து இந்த 1000 ரூபாய் வந்து மனிதர்களை வந்து மேம்படுத்தும்னா தெரியாது நமக்கு. சரி, இந்த 1000 ரூபாயில நல்லது இருக்கா கெட்டது இருக்குன்னா நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நம்ம வந்து இது திட்டமே தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன இதுல நல்லது இருக்குன்னா 20லேருந்து 25 லட்சம் குடும்பங்கள் கண்டிப்பா இது ஒரு பெரிய உபயோகமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு கேஸ் வாங்குறான்னு வச்சுங்க, அடிப்படையில் வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து அரிசி கொடுக்குது, பருப்பு கொடுக்குது, சர்க்கரை கொடுக்குது, இதெல்லாம் வந்து மிக மலிவு விலையில கிடைக்குது. ஆனா கேஸ் வந்து மலிவு விலையில கிடைக்கல. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு திட்டங்கள் வந்து இப்போ அவங்க மேடம் ஒன்று சொன்னாங்க, மதிய உணவு திட்டம் மாதிரி சஸ்டைனபிலிட்டி பத்தி பேசினாங்க. என்ன ஆகும், இந்த வருஷம் 1000, அடுத்த எலெக்ஷன்ல வந்து 1000 ரூபாய் சொன்னா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்களே. அடுத்த எதிர்கட்சி சொல்லுவாங்க நான் 3000 ரூபாய் தரேன்னு சொல்லுவாங்க. இவங்க 4000 ரூபாய் கொடுக்குன்னு சொல்லி ஆகணும், இல்லாட்டி 3000 ரூபாய் மேட்ச் பண்ணி ஆகணும். இது ஒரு ரேட் ரேஸ் மாதிரி. அப்போ இது நெவர் எண்டிங் ரேஸ். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டோம்னா அது வந்து கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்கும். நான் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு இந்த ஒரு வாரமாக வந்து பல நிகழ்வுகளை நான் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு யோசனை கொண்டாச்சு. தமிழகத்தில் 50% மக்கள் ஒரு 1000 ரூபாய் ஒரு பெரிய மாற்றத்தை தரும் என்று அரசாங்கம் நம்புகிறது என்றால், 75 ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பின் 50% மக்களை நாம் ஏழையாக வைத்திருக்கிறோமா? இவர்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, ஆடிக்காரில் வந்து 1000 ரூபா வாங்கிட்டு போகிறோம், நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லேயே எல்லாம் கோடீஸ்வரங்க எல்லாமே ரேஷன் கடையில் வாங்குவாங்க. ஸோ அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா அவங்க யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவங்க சொல்லிட்டாங்க, சார் நானா கேட்டேன் தரேன்னு சொல்லுது, நான் ஏன் சார் வேணாங்கணும்? நமக்கு பொறுப்பு இருக்கா பொறுப்பு இல்லையான்னு பார்க்கணும். பொறுப்பு இருக்குன்னா சிந்தனை வேற மாதிரி இருக்கும். பொறுப்பு இல்லைன்னா அரசாங்கம் தானே கொடுக்குது, நானா போய் கேட்டேன் அப்படிங்கிற ஒரு வாதம். இத்தனை பேர் லேடிஸ் இருக்காங்க. இன்னைக்கு மவுண்ட் ரோட்ல ஒரு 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 பெண் வந்து ஒரு டாய்லெட் போகணுன்னா மவுண்ட் ரோட்ல ஒரு டாய்லெட் கிடையாது, எந்த ரோட்லையுமே கிடையாது. ஆனால் இங்க இருக்க யாருக்குமே வந்து ஒரு அடிப்படை தேவையை இந்த அரசு பூர்த்தி செய்யவில்லை, எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யல, ஒரு கண்ணியமாக வாழக்கூடிய இல்லை, யாருக்குமே அந்த பொறுப்பு இல்லை. 1000 ரூபாய் முக்கியமாக தெரிஞ்ச ஒழிய இத்தனை டாய்லெட் இல்லை. எங்களுக்கு பணம் வேணாம், நல்ல ஒரு டாய்லெட் கொடுங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் நாங்கள் போகிறோம், பெண்கள் போக முடியாத ஒரு டாய்லெட் இல்லை, கேளுங்க. எங்கள் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலுக்கு ஆர்ஓ வாட்டர் கொடுங்க, ஃபேன் கொடுங்க, வசதி கொடுங்க, எனக்கு 1000 ரூபாய் வேணாம். அந்த பொறுப்பை வந்து மிஸ்ஸிங். கொடுக்குறாங்கன்னா எனக்கு கொடுக்குறாங்க, இல்லைன்னு தப்பு. அரசோட நீங்கள் இதை பற்றி போய் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு கொடுக்குற அமைப்பை போய் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வரையறுக்கல யாருக்கு ரேஷன் கார்டு கொடுக்குற. நான் வந்து இங்கே சென்னைக்கு வந்தோன்னே வர ரேஷன் கார்டுக்கு ஃபஸ்ட்டு போனப்போ நான் டிமாண்ட் பண்ண ஒயிட் கார்டு கொடுங்க, எனக்கு வசதி இருக்குது, எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அந்த ஆள் மேலே எங்கேயும் பார்த்துட்டு, நிஜமாக தான் சொல்கிறீங்களா சார்? ஆமாம் சார் அப்படின்னு. அப்புறம் போய் நான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தேன், எத்தனை பேர் என்ன பண்ணால் 60,000 பேர் தான் தமிழகத்தில் வந்து எனக்கு ரேஷன் கார்டு வேண்டாம், அந்த ஒயிட் கார்டு வேணும், எனக்கு அரிசி வேண்டாம், சுகர் வேண்டான்னு. அப்போ தமிழகத்தில் 60,000 பேர் மட்டும்தான் வசதியானவங்களா? மிச்சம் இருக்க எல்லாத்துக்குமே ரேஷன் கார்டு தேவைப்படுது. அரசு பாரபட்சம் இல்லாமல் கொடுத்துருச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த 1000 ரூபாய் ஒரு மிகப்பெரிய சிந்தனையை உண்டாக்கிருச்சு. அதாவது மக்கள் ஒவ்வொருத்தரும் திங்க் பண்ணணும், 1000 ரூபாய் என் பிரச்சனையை தீர்க்கும்னா 20-25 லட்சம் குடும்பங்களுக்கு கண்டிப்பாக தீர்க்கும். ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்க முடியும் அதை வச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் தீர்க்கும்னா கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா 10,000 ரூபாய் கொடுங்க. I would prefer இந்த அரசாங்கம் ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் தரணும். என்னாகும்? 2 வருஷத்துல அரசுக்கு திவால் ஆகும், கடன் கட்ட முடியாது அரசாங்கம். அப்ப ஒரு புது சிந்தனை ஒரு மக்களுக்கு, இனிமேல் இப்படி கேட்டா நம்ம தான் அஃபெக்ட் ஆகும், இனிமேல் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியோட வாழலாம். தேவையில்லாம அரிசி வாங்கி மாட்டுக்கும் ஆட்டுக்கும் கோழிக்கும் போடுறதை விட்டுட்டு யாருக்கு தேவையோ அவங்க வாங்கட்டும், அவங்களுக்கே இப்படி மட்டமான அரிசி கொடுக்கணும். ஏன்னா இந்த அரிசி எல்லாத்துக்கும் பகிரும்போது என்ன ஆகுதுன்னா வந்து குவாலிட்டி கம்மியாகுது. யார் யாரெல்லாம் போய் இந்த 1 கோடி 15 லட்சம் அவங்க சொன்ன மாதிரி வந்து எனக்கு வேண்டான்னு சொல்றத ஒரு 50 லட்சம் பேர் எழுதி கொடுக்கட்டும், அரசாங்கம் யோசிக்கும், மக்கள் ரெஸ்பான்சிபிள் ஆகிட்டாங்க, கேள்வி கேட்பாங்க நம்மளையே. அப்போ இந்த மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்கும்னா, நான் என்னைக்கும் அரசியல்வாதி குற்றம் சொல்ல மாட்டேன், அரசு குற்றம் சொல்ல மாட்டேன், மக்கள் தான். மக்கள் எப்படி இருக்காங்களோ மக்களுடைய அரசு அவங்களுடைய the reflection of the people. நம்ம நல்லா இருந்தால் நம்ம அரசு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருந்தால் நம்ம அரசு நல்லா இருக்காது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கையில் தான் இருக்கு.
Okay, fine.